கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபத்தின் வல்லமை. மார்க்கு 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓரிடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, சோதனைகளும் சோகங்களும் தவிர்க்க முடியாதவை. அந்த சோதனைகளையும் சோகங்களையும் எதிர்கொள்வது சாதாரண காரியமல்ல. அதே வேளையில் நாம் அவற்றிற்கு பலியாகிவிடக்கூடாது. நம் ஆண்டவர் இயேசு எவ்வாறு சோதனைகளை வென்றார் என்று தெரியுமா? அவர் இந்த உலகில் வாழ்ந்தபோது அவர் சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை. அவர் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி சாதனையாக்கினார். ஜெபம்தான் அவருக்கான ஆயுதம். அதுதான் நம் வாழ்வின் சோதனைகளை மாற்றும், சோகங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கிறது. நம் வாழ்வை சரியான பாதையில் நடத்துவதற்கு, நம் வாழ்வில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் ஜெபம்தான் சிறந்த ஆயுதம். இயேசு பகல் முழுவதும் மக்களுக்கு போதித்து பல தூரங்களுக்கு கால்நடையாக நடந்து செல்கிறார். அவர் உடலளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போயிருக்க வேண்டும். ஆனாலும் மறுநாள் காலையிலே மக்களுக்கு போதிக்கிறார். அவர் வலிமை பெற்றது விழித்திருந்து ஜெபித்த ஜெபத்தின் வல்லமையினால்தான். இன்று நாம் ஜெபத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கிறது? நமக்கோ ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் ஆர்வம் இல்லை, ஜெபிக்கும் சிந்தனையும் இல்லை. ஏதோ கடமைக்காக ஆலயம் செல்கிறோம். இன்று நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். இயேசுவை போன்று விழித்திருந்து ஜெபிக்கும் ஜெப வீரராக மாறுவோம். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்திலே நாங்களும் உம்மை போன்று தேசத்திற்காக ஜெபிக்கும் ஜெப வீரராக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் இறைவா. ஆமேன்.